நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அடையாளா சிறையில் கொல்லப்பட்டதாக தகவல். கடந்த 3 வாரங்களாக என் அண்ணன் இம்ரான்கானை சந்திக்க அனுமதிக்கவில்லை என அவரது சகோதரி புகார். சிறைக்கு வெளியில் குவிந்த இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் மீது தாக்குதல், அதனால் பெரும் பதற்றம். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் மூத்த தலைவர் விலகியது அதிமுகவிற்கு பின்னடைவு. அதிமுகவை பிளவுபடுத்த பாஜக செயலின் எதிரொலிதான் செங்கோட்டையன் விலகல் என பரபரப்பு. பொதுவாக பிரசவ வலி முதல் சாலை விபத்து, மாரடைப்பு போன்ற எந்த மருத்துவ உதவிக்கும் 108 என்ற எண்ணில் ஆம்புலன்ஸை அழைக்கலாம். ஆனால் அதில் தற்போது மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. 102 கர்ப்பிணிக்கும் மற்றும் பச்சிளம் குழந்தை உதவிக்கும், 1703 சாலை விபத்துகளுக்கும், 104 இலவச மருத்துவ உதவிகளுக்கும் மற்ற உதவிகளுக்கும் 108 என்ற எண்ணில் அழைக்கலாம். இது அனைவருக்கும் அத்தியாவசிய செய்தியாகும். என் அன்பிற்குரிய இளவல் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் எப்போதும் இனியவர். என் அன்பிற்குரிய இளவல் உதயநிதி அவர்கள் நீடூடி வாழ்க, பொன்னார புகழுடனும் பெருமையோடும் நிலைத்து வளர்க என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் உதயநிதியின் கன்னத்தில் முத்தமிட்டு வாழ்த்து. தமிழகமெங்கும் குழந்தைகளுக்கு அங்கன்வாடி இருப்பது போல் தனிமையில் இருக்கும் முதியோர்களை பராமரிக்க அன்பு சோலை என்ற பராமரிப்பு தமிழக அரசின் இலவச முதியவர்கள் பகல் நேர பராமரிப்பு கூடம் தினசரி காலை 9 மணிக்கு சென்று மாலை 5 மணிக்கு வேன் வைத்து அழைத்து சென்று விடுவார்கள். அங்கு அவர்களுக்கு முழு சுதந்திரம் மற்றும் உணவு, டீ, சிற்றுண்டி மற்றும் முதியோர்களோடு கலந்து உரையாடலாம். செய்தித்தாள், கேரம் போர்டு, செஸ் விளையாடலாம். கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கட்டிடத்தை திறந்து வைத்தார். பிரபஞ்ச அமைதி ஆசிரமம் முதியோர் பகல் நேர இலவச பராமரிப்பு மையம், கீரணத்தம், கோவை. தொடர்பு எண் 9842280205. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.